அனைவருக்கும் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, pongal பண்டிகை முக்கிய அறிவிப்பு வெளியிட்ட அரசு. இதை பத்தி தான் பார்க்க போறோம். பொங்கலுக்கு எவ்வளவு தொகை கொடுத்திருக்காங்க, என்னென்ன பரிசு பொருள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் இந்த செய்திக்குள்ள பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமை சேரும். அண்ட் வாங்க இப்போ வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதாவது அக்டோபர் நவம்பர் மாதத்துக்கான ஒரு தலா 2 கிலோ வீதம் 4 கிலோ இலவச கோதுமை வந்து வழங்கப்பட்டது. ஸோ ஜனவரி 3ஆம் தேதி முதல் ரூபாய் 750 மதிப்புள்ள pongal தொகுப்பு ரேஷன் கடை மூலம் வழங்கப்படும் அப்படின்ட்டும் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி ஆகிய நம்மளுடைய பக்கத்து மாநிலம் தான் சொல்லியிருக்காங்க. pongal பண்டிகைக்கு தரப்படும் இலவச ஆடைக்கு பதிலாக அவரவர் வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படும் என புதுச்சேரி அரசு தற்போது அறிவிச்சிருக்கு. ஸோ தமிழகத்தில் எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னா கூடுதலாக வந்து செய்தி நமக்கு கிடைச்சிடும், நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் இலவச ஆடைக்கு பதிலாக நேரடியாக ரேஷன் அட்டைதாரர்கிட்ட அதாவது வங்கி கணக்கில் பணம் வந்து வரவு வைக்கப்படும் என்றும், pongal பண்டிகைக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் இலவச ஆடை வழங்க திட்டம் இனி இல்லை என்றும் அரசு அதிரடியாக தெரிவித்தது. முன்னதாக புதுச்சேரி ரேஷன் கடையில சிவப்பு ரேஷன் கார்டுகளுக்கு அதாவது 20 இலவச அரிசியும் 20 கிலோ அரிசியும், மஞ்சள் கார்டுகளுக்கு 10 கிலோ அரிசியும் வந்து வழங்கப்படுகிறது. இதற்கிடையே புதுச்சேரி சட்டசபையில அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 2 கிலோ இலவச கோதுமை வழங்கப்படும் அப்படின்ட்டு முதலமைச்சர் வந்து ரங்கசாமி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இந்த திட்டத்தை அதாவது திலாசுப்பேட்டை ரேஷன் கடையில 2 கிலோ இலவச கோதுமை பொதுமக்களுக்கு வழங்கி முதல் அமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இலவச அரிசி மற்றும் கோதுமை தொடர்ச்சியாக வழங்கப்படும் அப்படின்றும் தெரிவிச்சிருக்காரு. சட்டமன்றத்துல அறிவித்த அனைத்து வாக்குறுதிகளும் அரசு செயல்படுத்தி வருகிறது. அதாவது ஜனவரி 3ஆம் தேதி முதல் ரூபாய் 750 மதிப்புள்ள pongal தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என கூறியிருந்தார். இவ்வாறு குறிப்பிடத்தக்கது அந்த செய்தியில் சொல்றாங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அண்ட் தமிழகத்துல இது போன்ற pongal பரிசு தொகுப்பு எப்ப அறிவிக்க போறாங்க அப்படின்றதும் நம்மளோட சேனல்ல கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.